நீங்கள் சென்னையில் வசித்து வருகிறீர்களானால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். உங்கள் கனவுகளில் அடிக்கடி சண்டைகள், சச்சரவுகள் நிகழ்வதாக தோன்றினால் அது கால சர்ப்ப தோஷத்தின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். காரணமின்றி இரவில் பலமுறை பயமுடன் விழித்துக் கொள்வது இதன் இன்னொரு அறிகுறியாகும். இறந்தவர்களை கனவில் காண்பது, யாரோ கழுத்தை நெரிப்பது போல் உணர்வது அல்லது பாம்பு அடிக்கடி வந்து கடிப்பது போன்ற கனவுகள் தோன்றினால் இந்த தோஷம் இருப்பது உறுதி எனலாம். நாக தோஷத்திற்கான பரிகாரம் செய்ய பல திருத்தலங்கள் உள்ளன. அதில் சென்னைக்கு அருகில் இருப்பவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய முக்கிய ஸ்தலம் திருஊரகப் பெருமாள் கோயிலாகும். இந்த வைணவ திருக்கோயில் தமிழ்நாடு மாநிலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் குன்றத்தூர் பகுதியில் அமைந்துள்ளது. மூலவராக திருஊரகப் பெருமாளும் தாயாராக திருவிருந்தவல்லியும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இங்கு பெருமாள் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். இது காஞ்சிபுரம் ஊரகப் பெருமாள் சன்னதியை நோக்கி அமைந்ததாக கூறப்படுகிறது. தாயார் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். மிகவும் அழகானதும் அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த கோயிலும் இதுவாகும். இது குன்றத்தூர் முருகன் கோயில் செல்லும் வழியிலேயே அமைந்துள்ளது.